இந்தியாவுக்கும் வங்கதேசத்திற்கும் இடையே பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை என உத்தரப்பிரதேசத்தின் சம்பல் பகுதியில் நடந்த வன்முறையை குறிப்பிட்டு ஜம்மு காஷ்மீர் பிடிபி கட்சியின் தலைவர் Mehbooba Mufti கூறியுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் சம்பல் பகுதியில் இருக்கும் ஜமா மசூதி கோவிலை இடித்து கட்டப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனால் மசூதியை தொல்லியல் குழு ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என உத்தரப்பிரதேச சிவில் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவின் பேரில் ஆய்வு செய்ய சென்ற குழுவினர் மீது கல்வீச்சு தாக்குதல் நடந்தது. இது சிறிது நேரத்தில் வன்முறையாக மாறியது. இந்நிலையில் ஜம்முவின் பிடிபி கட்சியின் தலைவர் Mehbooba Mufti செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அவர் பேசுகையில், இப்போது இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இருந்த சூழ்நிலையே மீண்டும் திரும்பிவிட்டதோ என்று நான் பயப்படுகிறேன். இளைஞர்களுக்கு போதிய வேலை இல்லை, தரமான மருத்துவமனைகள் இல்லை, சாலைகளின் தரம் மேம்படுத்தப்படவில்லை. ஆனால் மசூதிகளை இடிப்பதற்கு மட்டும் இந்த அரசுக்கு நேரம் இருக்கிறது. சம்பல் பகுதியில் நடந்தது கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. வங்கதேசத்தில் சிறுபான்மையினராக இந்துக்கள் மீது வன்முறை நடத்தப்படுகிறது. இந்தியாவிலும் சிறுபான்மையினரான இஸ்லாமியர்கள் மீது வன்முறை நடத்தப்படுகிறது. இதனால் வங்கதேசத்திற்கும் இந்தியாவிற்கும் என்ன வித்தியாசம் என்று கேள்வி எழுகிறது என்று Mehbooba Mufti கூறினார். வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிராக நடக்கும் வன்முறை இந்தியாவுடன் ஒப்பிட்டு Mehbooba Mufti பேசியிருப்பது இண்டி கூட்டணியை புதிய சர்ச்சையில் சிக்க வைத்துள்ளது.